வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு சிப்போ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சினிமா துறை ரொம்ப உடச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும் அந்த மாதிரி காரணங்களால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாமல் விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குலதெய்வ கோயில்கள் கற்றது வழிபாடுகள் அதிகரிக்கிறது அடுத்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கோயில்களை அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது இந்த காலகட்டத்தில் அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமா குரோதி வருடம் இருக்குது இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் ராஜாவா இருக்காரு சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும்

உச்சம் பெற்று இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஐந்தாம் அதிபதி ஐந்திலே ஆட்சி பெற்று இருக்கார் ஏழாம் அதிபதி பார்த்தோம்னாக்க உம் ஆட்சி பெற்ற ஐந்தாம் அதிபதி கூட சனி பகவான் கூட சேர்ந்து செவ்வாய் பகவான் சேர்க்கை அது மட்டும் இல்லை ஆறாம் இடத்துல ராகு பகவான் ஆறுல ராகு பனிரெண்டில் கேது அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான அமைப்பு எதிரிகள் தொந்தரவு கடன் பகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை விட்டு தூர ஓடிடும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சி போயிடும் இந்த காலகட்டத்தில் அதுக்கான மருந்துகள் கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் உடற்பயிற்சி செய்வீங்க யோகா செய்யணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்து கேது அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான அமைப்பு தான் பன்னெண்டாம் இடத்து கேது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருவார் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் பயணத்தால் லாபம் ஆழ்மன எண்ணத்தின் ஞானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேது பகவான் ரொம்ப சிறப்பான மாற்றத்தையே தருவார் அடுத்து உங்க ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சிருக்கார் எங்க ஆறாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கார் உச்சம் பெற்ற சுக்கிரன் வேலை கிடைக்காத அவ்வளோ பேருக்கும் இந்த வருஷத்துல வேலை கிடைச்சிரும் தொழில் அமையல பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒரு வேலையை ஒரு தொழிலாக செய்யணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் அமைஞ்சிடும் வெளிநாட்டுக்கு யோகம் தேடி வருமுங்க வரும் ஆமா இதுவரையும் ஏகப்பட்ட முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிகளுக்கான பலனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் வெளிநாட்டு தகவல் போன் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு பிற மதத்தினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க அந்த ஒரு அமைப்பு இருக்கு மூன்றாம் தரப்பு உதவிகள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது அதே போல் பார்த்தோம்னா பத்தாம் அதிபதி ஒம்பதில் இருக்குது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னாக்க தாய் தந்தை மூலமாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும் வெளியூர் படிக்க போகணுங்கிற குழந்தைகள்லாம் படிக்க போகலாம் வெளியூரில் போய் நான் ஒரு தொழில் பண்ணலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன் ஒரு ஹோட்டல் தொழில் வைக்கணும் ஒரு டெக்ஸ்டைல் தொழில் வைக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் இயக்குறது இந்த மாதிரி தொழில்கள்லாம் செய்யணும் அது சார்ந்த துறை சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யலான்னு ஆசைப்பட்டிருந்தா இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் ரொம்ப சிறப்பாக அமோகமாக போமுங்க ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த குரோதி வருடம் துலாம் ராசினியர்களுக்கு அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் அதிபதி உச்சமடைந்து ஏழாம் வீட்டில் இருக்கார் குருவோட சேர்ந்து மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி குருவோட சேர்ந்து பதினோராம் அதிபதி உச்சமடைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது ஏழாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது போட்டி பந்தயங்களில் லாபம் கிடைக்கும் அதே போல் வகை மூலமாகவும் லாபம் கிடைக்கும் நண்பர்கள் உதவி செய்வாங்க மனை வழியில் இருந்த சொத்துப்பத்துக்கெல்லாம் லாபகரமாக உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஆமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும் இப்படிப்பட்ட அமைப்புகளோட குரோதி வருடம் அப்படிங்கிறது துலாம் ராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பான வருடமாகவே அமைஞ்சிருக்குது பொன்பொருள் பொருள் பொருளாதார சேர்க்கை குடும்ப உறவினர்களோட ஒற்றுமை நண்பர்கள் ஆதரவு வெளிநாடு வெளியூர் பயணத்தின் பயணத்தால் லாபம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களில் பல்வேறு துறை சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமோகமான காலமாக தான் இந்த காலம் இருக்குது இந்த குறு பயிற்சியும் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக தான் இருக்குது அந்த பயிற்சி பலன்களும் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது நீங்க வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வழிபட்டு வர்றதுனால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் செவ்வாய் தான் இந்த வருடத்தின் ராஜாவா இருக்கிறாரு சனி பகவான் மந்திரியா இருக்கிறாரு செவ்வாய் உங்களோட ராசிக்கு ஏழாம் அதிபதி இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு அதனால குலதெய்வ கோயில்கள் வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கோங்க வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு வந்துடுங்க சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை நட்சத்திரம் நினைத்ததெல்லாம் நடக்கும் முன்ன நாளாக நடக்கலை குடும்பத்தில் பல்வேறு சிக்கல்கள் பிரச்சனைகள் அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கைக்குடி வரும் வெற்றி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது அப்படிப்பட்ட சிறப்புகள் சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்குது சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் உண்டு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் உண்டு முன்னேற்றம் ஏற்படும் மாட்டினத்தாரோட நட்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வாய்ப்பு தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது அமையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பணம் புழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும் ஆமாம் கடன் மூலமாக தொழில் செய்யலாம் தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் பெருகக்கூடிய காலகட்டம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கிற நல்ல குடும்பம் தன்னம் குடும்பம் பாக்கு அப்படிங்கிறது விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் ட்ரேடிங் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல வருமானம் கிடைக்கும் அதே போல முதலீட்டு முறை செய்கிறவங்களுக்காக நல்ல வருமானம் நிலத்துல முதலீடு பண்றவங்களுக்கு நல்ல வருமான வாய்ப்புகள் உண்டு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமோகமாக அமைஞ்சிருக்குது துலாம் ராசினியர்களுக்கு துலாம் ராசினியர்களுக்கு இந்த குரோதி வருட குரோதி தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்